இப்படி வந்துரு, பின்னாடி வந்துருப்பா.
ஏய் கையேறா, தூரம் வெளியேறா.
இந்த ஐயாக்கு பட்டா வாங்கினாங்க மேடம்.
ஆமா ஆமா.
அப்போ அதெல்லாம் சேர்த்து வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு போய் பட்டா லேண்ட் ஆயிடுச்சு.
எல்லாத்தையும் எடுத்துக்கலாம்.
மேடம் கட்டினா கூட இந்த மண்ணெல்லாம் சரியா இருக்கு. வேகமாக தண்ணி
கண்டிப்பா.
அது ஹைவே
அந்த செவுத்துல தான் நின்று போச்சு. அந்த தண்ணி நிறைய அப்படியே நிற்கிது தண்ணி.
நோட்டீஸ் கொடுக்குறோம்.
அந்த ரயில்வே சேனல் தண்ணி
ஏய், ரெக்கார்டிங்கே போடலடா.
அடிச்சு அதால தான் நைட்டு
இன்புட் போட்டுக்கிறேன், இன்புட் போட்டுக்கிறேன். இருக்குது இருக்குது, நானே போட்டுக்கிறேன்.
தண்ணி அப்படியே ஊத்துது. அப்படியே தண்ணி டப்பு டப்புன்னு வருது. நாங்க எடுக்க எடுக்க அது ஊத்து வந்து ஏரி மாதிரி இருக்குது மேடம்.
எடுத்து விட்டுருக்கோம். இப்போ ஜேசிபி வச்சு காவா பண்ணிட்டோம் மேடம்.
எப்ப தண்ணி வந்தாலும் எல்லா வருஷத்துக்கு இந்த மழை வரும்போதெல்லாம் இந்த தெருவுல ரொம்ப இதாயிடுது.
இந்த மாதிரி இல்ல, நேத்து சரி பண்ணலாம்.
தயவு செய்து கொஞ்சம் எங்களுக்கு இது நல்லது பண்ணுங்க மேடம்.
நேத்து ஒரு நாள் மட்டும் ஒரு கண்டிப்பா எனக்கு தெரியுதுமா, சரி.
நாங்க வயசானவங்க மேடம், ரெண்டு பேரு.
அதாவது நேற்று ஒரு நாள் மட்டும் நேற்று நைட்டு 14 சென்டிமீட்டர் மழை நம்ம ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட பெஞ்சிருக்கு. இது வந்து கடந்த ஒரு 20 வருஷத்துல அதிகமான மழை. அதனால பட் இருந்தாலும் இதுல சில இதெல்லாம் இருக்கு, அது சொல்லியிருக்காங்க. அதை சரி பண்ணலாம்.
அதான் மேடம் இருக்குது. அது மாதிரி இந்த பழைய காட்பாடி தண்ணி பூரா அந்த பக்கம் தான் வருது மேடம்.
இங்கதான் வருது.
அதுக்கு எதனா ஒண்ணு பண்ணுங்க.
எப்பவுமே நிக்குது.
ஏதோ
மழை பெய்யுது, அதிகமாகி போச்சு.
சரி
சொல்லிட்டு தண்ணி போட்டு
ஆமா ஆமா, சரி சரி சரி.
நிக்குது மேடம்,
பார்க்கலாமா அந்த நிலத்தை?
தொடர்ந்து இருக்கு.
Thank you thank you.
வருஷம் வருஷம் இதே நாங்க ஒண்ணுமே
இல்ல, இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பா
இல்ல, நீங்க சொல்றது இல்லைங்கோ, செஞ்சு காமிக்கணுமோ.
சரிம்மா, கண்டிப்பா இது சரி செய்யணும்.
இல்ல மொத்தமே.
என்ன
வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து தண்ணி எல்லாம் எடுத்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா தண்ணி எங்களுக்கு ஃபுல்லா வத்தவே ஆமா, சம்புல அந்த மோட்டர் போட்டு எடுத்தாங்க.
இன்னும் வத்தல.
அதுல வந்து இவ்வளவுதான் கட் பண்ண முடிஞ்சுது. அதுக்கு மேல வந்து எடுக்க முடியலங்க.
இவ்வளவுதான் முடியுது. அதுதான்
இவங்க தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு உதவி செய்யணும்.
பவர் வந்துச்சுல
நீங்க நாங்க பவர் சின்ன குழந்தைய வச்சுட்டு இருக்கோம், ஸ்கூல் போக முடியல, எல்லாரும் லீவ் போட்டு இன்னைக்கு காலையில இருந்து சாப்பிடலங்க. வீட்டுல அடுப்பு பத்த வைக்கல, தண்ணி அப்படி எல்லாமே வேஸ்டா போச்சு.
எல்லாமே.
பெட்டு வரைக்கும் தண்ணி வந்துருச்சு.
ஒரு லேடி சொன்னாங்க பாருங்க, இந்த வீட்டுக்கு பேக் சைடு அப்படியே இதேதான்.
ஆமா ஆமா, அங்கேயும் அந்த மாதிரிதான் இருக்கு.
இவங்க ஒரே ஒருத்தர் தான் நிலம். இந்த ஒரு தெரு தான் சந்து.
இல்லை மேடம், இல்லை தொடர்ந்து இது இருக்கு மேடம்.
யாரு?
அந்த அந்த புள்ள தாமரை கூட்டிட்டு இருக்குது, தண்ணி அப்படியே இருக்கு.
அதுதான்.
பிளாக்
ஓ, இந்த காம்பவுண்ட்.
தண்ணி தங்கணும் மேடம்.
இது வெறும் முன்னாடி முன்னாடி போகிறாங்க.
அந்த வீட்டு நைட்டு 2 மணிக்கு 3 மணிக்கு வந்துச்சு. தொடர்ந்து தண்ணி தேங்குது.
ஒரு முறை பொக்லின் வச்சு இதுங்களை ட்ரைன் பண்றோம்.
அதுதான்.
அவ்வளவுதான் பண்ண முடியும் நம்ம இன்னொருத்தர் நிலத்துல.
அப்புறம் அவ்வளவுதான் பண்ண முடியும். தண்ணி வெளியே போறது. அவர் எங்க இருக்காரு?
அந்த தாமரை செடி ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாக தாமரை செடி.
எந்த ஊரு?
நோட்டீஸும் கொடுத்து ரெண்டு முறை நோட்டீஸ் மாநகராட்சி
இந்த மாதிரி தேர் நிறைய இருக்கு மேடம். தேர் ப்ளஸ் தண்ணி அந்த செடி மேலே இருக்குது.
நோட்டீஸும் வாங்கி வாங்கி வச்சுக்கிறாங்க.
எப்பவுமே தொடர்ந்து இருக்குது.
அவளை ஒருத்தர் வந்து பார்ட்னர் வந்து வைக்கல, அதனால தைரியமா இருக்கிறாங்க.
ஒரு நாள் மேடம், ஒரு நாளைக்கு தான் மேடம் எல்லாம் இருக்கு வாசனை. நாளைக்கு இருந்து வாசனை, நாளைக்கு தான் நாத்தடிக்க ஆரம்பிச்சிடும்.